Kadavul Arul TV நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இந்த எபிசோடு நம்ம வந்து ஒரு ஜாதகத்தை அனலைஸ் பண்ண போகிறோம். ஒவ்வொரு ஜாதகத்தையும் ஏஎல்பி மெத்தட், அதாவது அட்சய லக்ன பத்ததி என்ற முறையில் நம்ம வந்து ஆராய்ச்சி செய்து பதிவிட போகிறோம். இது என்ன அப்படின்னாக்கா, அட்சய ஏஎல்பி அப்படின்னு சொன்னாக்கா திரு பொதுவுடை மூர்த்தி அவர்களுடைய அவங்க தான் நமக்கு வந்து பாடம் கற்றுக் கொடுத்தாங்க. என்னுடைய குருநாதர் அவங்க தான். ஸோ அவங்களுக்கு இந்நேரம் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதே நேரத்தில் இது ஒரு மிக மிக ஒரு துல்லியமான ஒரு கணிதங்க. அந்த ஏஎல்பி மெத்தடே வந்து within a fraction of second நம்ம வந்து பலனை வந்து சொல்ல முடியும். ஒரு நிமிஷத்தில் ப பலனை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை அவர் கண்டுபிடிச்சி உலகுக்கே தந்து தந்திருக்கிறார், நமக்கு இப்போ சொல்லியிருக்கிறார். இப்போ அந்த மெத்தடில் தான் நம்ம போக போகிறோம். ஸோ அந்த ஒவ்வொரு ஜாதகத்தையும் அனலைஸ் பண்ணி நம்ம சொல்கிறது நீங்கள் உங்களுக்கு பிடித்து விருப்பமாக இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கும் பார்க்கும் விரும்பினால் நீங்கள் இலவசமாக இலவசமாகவே சொல்ல போகிறோம். பார்க்க விரும்பினால் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் உங்கள் பேர், date of birth, time of birth, place of birth, முக்கியமாக என்ன கேள்வி கேட்குறீங்க அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணி போட்டிங்கன்னு சொன்னால் அடுத்த வாரமே உங்களுக்கு அதற்கு தீர்வு கிடைத்துவிடும், பதில் சொல்லிவிடுவோம் இலவசமாக. வாங்க, கடந்த மாதம் நமக்கு ஒரு ஜாதகம் வந்தது, ஆன்லைனில் வந்தது. ஒரு பெண் ஜாதகம். அவங்க வந்து பதினாலு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதில் பிறந்திருக்கிறாங்க. அவங்க ஜாதகத்தை ஜென்ரேட் பண்ணி பார்க்கும்பொழுது கடக லக்க அது சாரி கன்னி லக்னம் வந்தது. கிரகங்களுடைய சஞ்சார நிலையை பார்க்கலாம். கடகத்தில் சந்திரன் செவ்வாய், சிம்மத்தில் குரு சனி ராகு, கன்னியில் சூரியன், துலாத்தில் புதன் சுக்கிரன். வளரும் லக்னம் அஞ்சாவது இடமாக ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சாவது இடமாக ஏழ்வி லக்க லக்னம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கும்பத்தில் கேது. இது கிரகங்களுடைய சஞ்சார நிலை. இவங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா இவங்க கேட்ட கேள்வி என்ன, என்னுடைய தொழில் எப்படி இருக்கும். இவங்க வந்து ஒரு அழகு நிலையம், ஒப்பனை நிலையம், அதாவது பெண்களுக்கு இந்த இது பண்ணுறாங்களே, திருமணத்துக்கெல்லாம் டெ பண்ணக்கூடிய அலங்காரம் பண்ணுறாங்களே, பெண் அலங்காரம். ஸோ அந்த ஒரு வேலையை ப பார்த்துட்ருக்காங்க, ஆஃபீஸ் போட்டு நடத்திட்டுருக்காங்க. இவங்களை பொறுத்தவரையிலையும் லக்னம் கன்னி லக்னம். இப்பொழுது வளரும் லக்னமாக ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சாவது லக்னம், அதாவது இடமாக மகர லக்னம் வருகிறது.
இந்த மகர லக்னத்தினுடைய அதிபதி எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு எட்டாம் இடத்துல இருக்கார். இருக்கலாமா? இருக்கக்கூடாது. சரி, இருந்தாலும் மற்ற இது பத்தாண்டு இயக்கக்கூடிய அதிபதி அவர் போய் எட்டில் போய் உட்காந்துருக்கார். அதுவும் பகை வீடு, சூரியனுடைய வீட்டில் உட்காந்துருக்கார். ஆனால் குருவோடு சேர்ந்தது ஒரு சிறப்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் நட்சத்திர புள்ளி ஒம்பது நட்சத்திர புள்ளி போகுது. இப்போது அவருக்கு என்ன போயிட்டுருக்கு அப்படின்னா திருவோணம் ரெண்டாம் பாதம் போயிட்டுருக்கு. நட்சத்திர புள்ளி ஏஎல்பி லக்ன லக்ன நட்சத்திர புள்ளி திருவோணம் ரெண்டு. இவங்களை பொறுத்த வரலையும் இந்த ஏஎல்பி லக்னம் எப்போ ஸ்டார்ட் ஆச்சோ அதில் அதை பார்த்தீங்கன்னா உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் போயிருக்கும். அந்த மூணு வருஷம் பிரச்சனையான காலம். இப்போ திருவோணம் ஒன்று அப்படின்னும் போது அது ஏழில் போய் உட்காந்துருக்கு. இதனுடைய அதிபதி சந்திரன் ஏழில் இருக்கார். அப்போது இது நல்லா இருக்கா அப்படின்னா இது நல்லா இருக்கு. ஏஎல்பி லக்ன நட்சத்திர புள்ளி திருவோணம் இரண்டாம் பாதம் செல்கிறது. இதனுடைய அதிபதி சந்திர பகவான் ஏழாம் இடத்தில் நன்றாக இருக்கிறாரா? சிறப்பாக இருக்கார். அப்போது இந்த காலகட்டம் தொழில் எப்படி போகும் அப்படின்னு அவங்களுடைய கேள்வி. இந்த பத்தாம் இடம் தொழிலை குறிக்கக்கூடிய இடம். இந்த பத்தாம் இடத்தை அதிபதி சுக்கிரன் பத்திலேயே உட்காந்துருக்கார். நல்ல நிலையில் இருக்கார் அப்படின்னா அந்த ஒன்பது கூடையவனும் சேர்ந்து ஒன்பது பத்து தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் இது பத்தில் பத்து கூடையவன் இருக்கிறது மாபெரும் சிறப்பு. பாருங்க, சுக்கிரனுடைய ஆதிக்கம். சுக்கிரன் தான் அழகு, கலை எல்லாமே சொல்லணும். அப்போ அவங்க செய்கிற வேலை அழகான வேலை, திருப்திக்காக அந்த கிரகத்துக்கு காரகத்துவம் உடைய அற்புதமான ஒரு ஜாப்பு தான் அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. அப்போது இந்த காலகட்டம் எனக்கு இனி எப்படி இருக்கும், இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு அவங்களுடைய கேள்வி. திருவோணம் ரெண்டு ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ஏன்னா ஏழாம் இடத்துல தான் அந்த அதிபதி இருக்கார். லக்னாதிபதி எட்டில் இருக்கார். அவர் கொஞ்சம் பிரச்சனையில் தான் இருக்கார். பட் இருந்தாலும் வருமானம் வருதா அப்படின்னா வருமானம் வருது அப்படின்னு சொல்லணும். இதை பொறுத்தவரையிலையும் திருவோணம் இரண்டு அப்படின்னும் பொழுது எங்கே வரும் அதனுடைய நவாம்ச புள்ளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷம் ஒன்று ரெண்டு திருவோணம் நவாம்ச புள்ளி அங்கே போயிட்டுருக்கு. பட் இருந்தாலும் திருவோணம் வந்து நவாம்ச புள்ளி இங்கே போனாலும் உங்களுக்கு திருவோணம் நாலாம் இடம் ஒன்று ரெண்டு மூணு நாலு இங்கே வரும். அப்போ அங்கே வரும்போது டி நைன் வரும்பொழுது நல்லாயிருக்கும். இப்போ இங்கே இருக்கிறாங்க அப்படின்னாக்கா திருவோணம் ஒன்று ரெண்டு போயிட்டுருக்கு அப்படின்னா இவங்க எத்தனாவது இடம் பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சிறப்பாக போயிட்டுருக்கும். பட் இருந்தாலும் இந்த நவாம்ச புள்ளி இங்கே வரும்பொழுது இன்னும் ஓராண்டு சில்லறை போனதுக்கப்புறம் நல்லா இன்னும் இப்போ நல்லா பிக்கப் ப படிப்படியாக பிக்கப் ஆகும், தொழில் நல்லா போகும்னு நம்ம சொன்னோம். இந்த வருமானம் என்று சொல்லக்கூடிய இடம் ரெண்டாம் இடம். இந்த ரெண்டாம் இடத்தை அதிபதி சனி எட்டில் உட்காந்துருக்கார். இருந்தாலும் அங்கிருந்து இப்போ ஏழாம் பார்வையாக ரெண்டு பார்க்கறதால வருமானம் வருது, வருமானம் வருது. ஆனால் அவங்க லக்னாதிபதி ஏஎல்பி லக்னாதிபதி எட்டில் போனதால் ஏதோ ஒரு ப்ராப்ளத்தில் அவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியுது. சரி, தொழில் பார்த்தோம், வருமானத்தை பார்த்தோம், வாடிக்கையாளர் நல்லா இருந்தால் தானே வருமானம் வரும். வாடிக்கையாளர் அப்படின்னும் பொழுது வாடிக்கையாளர்ன்றது நாலாம் இடம். இந்த நாலாம் இடத்தை அதிபதி செவ்வாய் நீச்சம் அடைஞ்சாலும் சந்திரனோடு சேர்ந்து நீச்ச பங்கும் பெற்று விட்டார். அப்போது ஏழாம் இடத்துல இருக்கலாமான்னா தாராளமாக இருக்கலாம். இப்போ நாலாம் வாடிக்கையாளருடைய இடம் வந்து ஏழில் போய் அமர்ந்ததால் வாடிக்கையாளர் வராங்க, வருமானம் வருது. ஆனாலும் அவங்களுக்கு வந்து இந்த எப்போ லக்னாதிபதி இங்கே இருக்கிறதால அவங்கள வந்து பிரச்சனையில் இருக்காங்க, பெரிய வேறு வேறு ஏதோ பிரச்சனை இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியுது. எட்டாம் இடம் தீரா பிரச்சனை, வம்பு வழக்கு. அப்போ அவங்க சம்பாதிக்கிறாங்க, சம்பாதிக்கிறதுலாம் ஏதோ ஒரு பிரச்சனைக்கு போயிடுது, கையில் நிற்கலை அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. சரி, இவங்களுக்கு எப்போ சரியாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்களை பொறுத்தவரையிலையும் இதில் திருவோணம் முடிஞ்சு அவிட்டம் வரும். அவிட்டமும் வந்து உங்களுக்கு அடுத்தது அங்கே தான் வருது. திருவோணமும் அங்கே தான் இருக்குது, அவிட்ட நட்சத்திரமும் அங்கே தான் வருது. நல்லாவே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவங்களை பொறுத்தவரையிலையும் தொழில் நல்லா போயிட்டுருக்குமா. ஆனாலும் உங்களுக்கு எவ்வளோ வந்தாலும் கடனுக்கும் இல்லை மற்ற ஒரு விஷயத்துக்கும் தான் சரியாகுது அப்படின்னு. ஏன்னா எட்டாம் இடம் வந்து தீரா பிரச்சனை, ஆனால் வருமானம் வருது. ரெண்டாம் இடம் சிறப்பாக இருக்குது, வாடிக்கையாளர் சிறப்பாக இருக்காங்க, தொழில் உத்தியோகத்தில் பத்தாம் இடமும் சிறப்பாக இருக்குது. மற்றபடி இவங்களுக்கு எல்லாமே சிறப்பாக இருக்குது, ஒன்றும் எந்த குறையும் இல்லை. இதுக்கு அப்புறம் லக்னம் இங்கே மாறும். இவங்க எப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் ரொம்ப ஃப்ரீயாக இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொன்னால் லக்னம் ஏழ்வி லக்னம் போகும். எப்போ அப்படின்னா இருபத்தொம்போது இருபத்தொம்போதுக்கு மேலே ஏழ்வி லக்னம் போகும்போது லக்னாதிபதி சனி இங்கே வந்துடுவார். ஆனால் அதுக்கு செவ்வாய் ஆறில் போயிடுவார். கடன் காட்சிகள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஏதோ ஒரு இது வந்தாலும் ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்கும். பட் இருந்தாலும் இப்போ சம்பாத்தியம் நல்லா இருக்குது, வருமானம் இருக்குது, நல்லா இருக்காங்களா நல்லா இருக்காங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். இதை பொறுத்த வரலையும் ரொம்ப இதை அனலைஸ் பண்ணி சொன்னோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. நன்றி, வாழ்க வளமுடன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களை பொறுத்தவரையிலையும் உங்கள் ஜாதகத்தை ஃப்ரீயாக பார்க்கணுன்னு சொன்னால் நீங்கள் கீழே இருக்கிற க கமெண்ட் பாக்ஸில் உங்கள் பேர், date of birth, time of birth, place of birth இதெல்லாம் போட்டு கேள்வியை கேளுங்க. அடுத்த வாரம் உங்களுக்கு பதிலை நாங்கள் இலவசமாகவே நாங்கள் சொல்கிறோம். நன்றி, வாழ்க வளமுடன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.